பவளக்கொடி கும்மியாட்டம் அரங்கேற்ற விழா - ஒரே பாட்டால் ஊரையே திரும்பி பார்க்க வைத்த ஶ்ரீ சகோதரிகள். கொங்கு மண்ணின் பாரம்பரிய கலையான கும்மியாட்டத்தை வளர்க்கும் விதமாக பவளக்கொடி கும்மியாட்ட குழுவினர் 135வது அரங்கேற்ற விழா கோவை பேரூர் செட்டிப்பாளையத்தில் உள்ள மாகாளியம்மன் திருக்கோவில் மைதானத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக விநாயகர் கோவிலில் இருந்து முளைப்பாரி எடுத்து வந்து பக்தர்கள் மாகாளியம்மன் கோவிலில் வைத்து அம்மனை வழிபட்டனர். இதில் நூற்றுக்கணக்கான பெண்கள் விரதமிருந்து தமிழர்களின் பாரம்பரிய உடையில் ஒரே நிறத்தில் உடை அணிந்து கொண்டும் முளைப்பாரியை கையில் ஏந்தி கொண்டு ஜமா பிசைக்கு ஏற்றவாறு ஊர்வலமாக வந்தனர். தொடர்ந்து மைதானத்தில் ஒன்று கூடிய பெண்கள் பம்பை இசை முழங்க நாட்டுப்புற பாடலுக்கு ஏற்றவாறு வண்ண உடைகளுடன் காலில் சலங்கை கட்டி ஒரு சேர பவளக்கொடி கும்மி ஆட்டம் ஆடினர். இந்த கும்மி ஆட்டத்தில் கோவையைச் சேர்ந்த சரவணகுமார், மகாலட்சுமி தம்பதியரின் மகள்கள் ஜனிகா ஸ்ரீ, சுதிக்ஷா ஸ்ரீ ஆகியோர் கிராமத்து பாடல்களை பாடி அதற்கு ஏற்றாற்போல் நடனமாட வைத்தது கூடியிருந்தவர்களை வியப்பில் ஆழ்த்தியதுடன் ஊரையே திரும்பி பார்க்க வைத்தனர்.
வெள்ளிமலை ஆண்டவனே தன்னே நன்னானே, எல்லாம் சுத்தமாகும் தன்னே நன்னானே. வெள்ளிமலை ஆண்டவனே தன்னே நன்னானே, எல்லாம் சுத்தமாகும் தன்னே நன்னானே. ஊரை காக்கும் கோணியம்மா தன்னே நன்னானே, கருப்பு முனியும் காவலாகும் தன்னே நன்னானே. அம்மா ஊரை காக்கும் கோணியம்மா தன்னே நன்னானே, கருப்பு முனியும் காவலாகும் தன்னே நன்னானே. கோயம்புத்தூர் பேரத்தனா தன்னே நன்னானே, குழந்தை கூட கொண்டாடுங்க தன்னே நன்னானே. கோயம்புத்தூர் பேரத்தனா தன்னே நன்னானே, குழந்தை கூட கொண்டாடுங்க தன்னே நன்னானே. கும்மி பாட்டு ஒயிலாட்டம் தன்னே நன்னானே, ஒலிக்கட்டுங்க தன்னே நன்னானே. கும்மி பாட்டு ஒயிலாட்டம் தன்னே நன்னானே, ஊர் சுத்தி தேரில் போ தன்னே நன்னானே, ஊர் சுத்தி தேரில் போ தன்னே நன்னானே. கோயம்புத்தூர் பேரத்தனா தன்னே நன்னானே, குழந்தை கூட கொண்டாடுங்க தன்னே நன்னானே. பரந்தாடும் பவளக்கொடி தன்னே நன்னானே, பாய் போற்றி புகழ் தன்னே நன்னானே. பரந்தாடும் பவளக்கொடி தன்னே நன்னானே, பாய் போற்றி புகழ் தன்னே நன்னானே. கோயம்புத்தூர் பேரத்தனா தன்னே நன்னானே, குழந்தை கூட கொண்டாடுங்க தன்னே நன்னானே. கோவை மலை திருவிளக்கு தன்னே நன்னானே, நாங்க பெருமை கொண்டோமுங்க தன்னே நன்னானே. கோவை மலை திருவிளக்கு தன்னே நன்னானே, நாங்க பெருமை கொண்டோமுங்க தன்னே நன்னானே.
கோயமுத்தூர் பேர சொன்னா தன்னானே, கோயமுத்தூர் பேர சொன்னா தன்னானே, குழந்தை கூட கொண்டாடுங்க தன்னானே. அருமை அருமை. கோயமுத்தூர் பேரை சொன்னா தன்னா நன்னான்னு, குழந்தை கூட கொண்டாடுங்க தன்னா நன்னான் என்று தன்னுடைய கொஞ்சம் தமிழ் மொழியில் மிக அற்புதமாக பாடலை எழுதி பாடிய ஜனிதாஸ்ரீ, சுதிக்ஷாஸ்ரீ இருவருக்கும் பலத்த கைதட்டலை கொடுத்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இவர்களெல்லாம் ஜனிகாஸ்ரீ, சுதிக்ஷாஸ்ரீ இருவரும்.
தன்னனே தானனே தன்னே நானே தானானே தானனே தன்னே நானே போட்டே. தன்னனே தானனே தன்னே நானே தானானே தானனே தன்னே நானே. கோயமுத்தூர் பேர சொன்னா தன்னே நானே, குழந்தை கூட்ட கொண்டாடுங்க தன்னே நானே. போட்டே. கோயமுத்தூர் பேர சொன்னா தன்னே நானே, குழந்தை கூட கொண்டாடுங்க தன்னே நானே. கோவை மண்ணில் பிறந்ததற்கு தன்னே நானே, நாங்க பெருமை கொண்டோமுங்க தன்னே நானே. போட்டே. கோயம்புத்தூர் பிறந்ததற்கு தன்னே நானே, நாங்க பெருமை கொண்டோமுங்க தன்னே நானே. அன்றாட வாழ வைக்கும் தன்னே நானே, எங்க கொங்கு மாநகரோ தன்னே நானே. வந்தார வாழ வைக்கும் தன்னே நானே, எங்க கொங்கு மாநகரோ தன்னே நானே.
கோயமுத்தூர் பேர சொன்னா தன்னானே, குழந்தை கூட கொண்டாடுங்க தன்னே நானே.
கோயமுத்தூர் பேர சொன்னா தன்னே நானே, குழந்தை கூட கொண்டாடுங்க தன்னே நானே. கொங்கு மொழி எங்க மொழி தன்னே நானே, பழமை வாய்ந்த தங்க மொழி தன்னே நானே. போட்டே. கோயமுத்தூர் பேர சொன்னா தன்னே நானே, குழந்தை கூட கொண்டாடுங்க தன்னே நானே. சீரிப்பாயும் சிறுவாணி தன்னே நானே, இயற்கை தாயின் வரமேனி தன்னே நானே. போட்டே. சீரிப்பாயும் சிறுவாணி தன்னே நானே, இயற்கை தாயின் அருமேனி தன்னே நானே.
கோயமுத்தூர் பேர சொன்னா தன்னானே, குழந்தை கூட கொண்டாடுங்க தன்னானே.
கோயமுத்தூர் பேர சொன்னா தன்னே நானே, குழந்தை கூட கொண்டாடுங்க தன்னே நானே. சின்னமலை ஆண்ட மண்ணு தன்னே நானே வீர வீர நிறைஞ்சவனே தன்னே நானே, எப்படி சின்னமலை ஆண்டவனே தன்னே நானே, தூர தூர நிறைஞ்சவனே தன்னே நானே, பட்டி தட்டி பாடி வந்தோம் தன்னே நானே, பட்டி பரமசிவனை காக்க வந்தோம் தன்னே நானே.
கோயம்புத்தூர் பேர சொன்னா தன்னா நன்னானே, எங்க ஊரை கொண்டாடுங்க தன்னா நன்னானே.
மருதநில நாயகனே தன்னே நன்னானே, மருதமலையில் அமர்ந்தவனே தன்னே நன்னானே, முருகா மருதநில நாயகனே தன்னே நன்னானே, மருதமலையில் அமர்ந்தவனே தன்னே நன்னானே.
கோயம்புத்தூர் பேர சொன்னா தன்னா நன்னானே,
குழந்தை கூட கொண்டாடுங்க தன்னா நன்னானே. கோயம்புத்தூர் பேர சொன்னா தன்னே நன்னானே, குழந்தை கூட கொண்டாடுங்க தன்னே நன்னானே. வெள்ளிமலை ஆண்டவனே தன்னே நன்னானே, சிந்தையெல்லாம் சுத்தமாகும் தன்னே நன்னானே. ஈஸ்வரா வெள்ளிமலை ஆண்டவனே தன்னே நன்னானே, சிந்தையெல்லாம் சுத்தமாகும் தன்னே நன்னானே. ஊரை காக்கும் கோழியம்மா தன்னே நன்னானே, கருப்பு காவலாகும் தன்னே நன்னானே. அம்மா ஊரை காக்கும் கோழியம்மா தன்னே நன்னானே, கருப்பு முனி காவலாகும் தன்னே நன்னானே.
கோயம்புத்தூர் பேர சொன்னா தன்னா நன்னானே,
குழந்தை கூட கொண்டாடுங்க தன்னே நன்னானே. கோயம்புத்தூர் பேர சொன்னா தன்னே நன்னானே, குழந்தை கூட கொண்டாடுங்க தன்னே நன்னானே. கும்மி பாட்டு ஒயிலாட்டம் தன்னே நன்னானே, கும்மி பாட்டு ஒயிலாட்டம் தன்னே நன்னானே, ஊர் சுத்தி தேரில் போட்டனே நன்னானே, எட்டு கூட்டி வாங்கிடுவோம் தன்னே நன்னானே. போட்டே ஊரு தேரில் போதனே நன்னானே, எட்டு கோடி வாங்கிடுவோம் தன்னே நன்னானே.
கோயம்புத்தூர் பேர சொன்னா தன்னா நன்னானே, கொண்ட கூட கொண்டாடுங்க தன்னா நன்னானே.
கோயம்புத்தூர் பேர சொன்னா தன்னே நன்னானே, கொண்ட கூட கொண்டாடுங்க தன்னே நன்னானே. பரதாடும் பவளக்குடி தன்னே நன்னானே, பாசமிக போற்றி புகழ் தன்னே நன்னானே. போட்டே பரதாடும் பவளக்குடி தன்னே நன்னானே, பாசமிக போற்றி புகழ் தன்னே நன்னானே. கோயம்புத்தூர் பேர சொன்னா தன்னே நன்னானே, கொண்ட கூட கொண்டாடுங்க தன்னே நன்னானே. கோயம்புத்தூர் பேர சொன்னா தன்னே நன்னானே, கொண்ட கூட கொண்டாடுங்க தன்னே நன்னானே. கோயம்புத்தூர் பிறந்தது தன்னே நன்னானே, நாங்க பெருமை கொண்டோமுங்க தன்னே நன்னானே. போட்டே கோயம்புத்தூர் பிறந்தது தன்னே நன்னானே, நாங்க பெருமை கொண்டோமுங்க தன்னே நன்னானே.
கோயம்புத்தூர் பேர சொன்னா தன்னா நன்னானே, கொண்ட கூட கொண்டாடுங்க தன்னா நன்னானே. கோயம்புத்தூர் பேர சொன்னா தன்னா நன்னானே, கொண்ட கூட கொண்டாடுங்க தன்னா நன்னானே. அருமை பெருமை. கோயம்புத்தூர் பேரை சொன்னா தன்னா நன்னான்னு, குழந்தை கூட கொண்டாடுங்க தன்னா நன்னான் என்று தன்னுடைய கொஞ்சம் தமிழ் மொழியில் மிக அற்புதமாக பாடலை எழுதி பாடிய ஜனிதாஸ்ரீ, சுகிஷாஸ்ரீ இருவருக்கும் பலத்த கைதட்டலை கொடுத்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இவர்களெல்லாம் நம்முடைய பவளக்கொடி கும்மியிலே இருக்கின்றார்கள் என்பது அவர்களுக்கு பெருமை அல்ல, நமக்கெல்லாம் பெருமை. இந்த கோயம்புத்தூருக்கே பெருமை, இந்த செட்டிபாளையம் மண்ணுக்கே ஒரு பெருமை. நிறைந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, நன்றி, நன்றி.